எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நம்ம அர்ஜென்டினாவுக்கு நம்ம வேலைக்கு போகும்பொழுது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பார்த்தாங்க. அதை தான் உங்கள் கூட இப்போ நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது விவசாயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேட்குறது ரொம்ப இனிமையாக இருந்தாலும் அதை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான கடின உழைப்பு தேவை. விவசாயிகளும் பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இங்கே நூறு ஏக்கரில் விவசாயம் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் இந்த விவசாயி. பட்டு ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஹைடெக்காக இப்போ இருக்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணி வந்துட்டு விவசாயம் பண்ணுறாருங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இதாவது எவ்வளோ மிஷின்ஸ்னு பாருங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு பயிருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மிஷின்ஸ் வச்சுருக்காரு. இப்படி ஒரு ஹைடெக்கான ஒரு என்ன சொல்கிறது மிஷினரிஸை நீங்கள் யூஸ் பண்ணி விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக லாபம் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாகவே இருக்கும். பாருங்கள், எல்லாத்துக்குமே அதாவது விதைக்கிறதுலேருந்து உழுகிறதுலேருந்து அறுக்கிறதுலேருந்து அதை கொண்டு போயிட்டு வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மிஷினரிஸ் தான். இங்கே பாருங்கள், ஜான்டியர்னு நினைக்கிறேன் I think. எவ்வளோ கா மேக எவ்வளோ லட்சங்கள் போட்டு இந்த மிஷின்லாம் வாங்கினாங்க அப்படின்னு எனக்கு உண்மையாகவே புரியலை. நம்ம நான் ஊரில் வந்துட்டு இப்போ சமீப காலங்களில் நான் நோட்டீஸ் பண்ண முடியுது, எனது விவசாய நிலங்கள் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட் அவங்க அவங்க மூலயமா பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் போட்டு விற்கிற கல்ச்சர் வந்து நம்மக்கிட்ட அதிகமாகிக்கிட்டே இருக்குது. நாம் வந்து விவசாயிகளை காப்பாற்றணும் அது இதுன்னு நிறைய பேசிக்கிட்டு இருந்தாலும் விவசாயத்தை நம்ம உண்மையாகவே காப்பாற்றுறோம் அப்படின்னா கண்டிப்பாக காப்பாற்றுறது கிடையாது. விவசாயிகளையுமே நம்ம கண்டுக்கிறது கிடையாது. சும்மா சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு நான் ஒரு படம் உட்காந்துக்கிட்டு இந்த வந்து என்ன சொல்கிறது ஏதாவது கமெண்ட் போடுவேன், சரி விவசாயம் அது இதுன்னு. எங்கள் ஈவன் எங்கள் அப்பாவே ஒரு விவசாயி தான். எங்கள் அப்பாட்ட போய் நான் போய் கேட்டேன் அப்படின்னு வச்சுக்கோ, அப்பா நான் வந்து விவசாயம் பண்ணவா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டார், செருப்பாலேயே என்னை அடிச்சிருவார். ஏன் அப்படின்னா அவர் பட்ட கஷ்டத்தை நான் படக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ அதனால தான் என்ன சொல்கிறது, கடன் வாங்கி அது பண்ணி இது பண்ணி, ஈவன் தோ எனக்கு வந்து ரெண்டு சிஸ்டர் இருக்காங்க, அப்படி இருந்துமே வந்து மனுஷன் கடனை வாங்கி என்னை படிக்க வச்சு நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டேன், நீ பாட நீயாவது ஒழுங்காடுறா, ஒழுங்காக நிம்மதியாக இருக்க பாடுறா, அந்த நிம்மதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது தெரியுமா, அதான் இருக்க பாடுறா அப்படின்னு சொல்லி என்னை எங்கே வரைக்கும் அனுப்பிச்சி விட்ருக்காப்புல. இங்கே பாருங்கள். ஆனால் இவ்வளோ மிஷினரிஸை யூஸ் பண்ணி ஒருத்தர் விவசாயம் பண்ணுறான், இன்னும் பேஷனேட்டடாக பண்ணுறான் அப்படின்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட எவ்வளோ ஏக்கர்ஸ் நிலம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள். பட் இது எல்லாமே வந்து உண்மையாகவே அல்டிமேட்டுங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம், இந்த மாதிரியான ஒரு மெஷினரிஸை யூஸ் பண்ணி நம்ம ஊர் விவசாயிகளும் வந்து விவசாயத்தை வந்து பெருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோடய ஆசை. பட் எங்கள் அப்பாட்ட கேட்குறேன், இப்போ என்னப்பா நானும் வந்து விவசாயம் பண்ணவா அப்படின்னு கேட்டால், அவனே நீ ஏதாவது ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் பண்ணிக்கிறது கூட பொழைச்சிக்க, இந்த விவசாயத்துக்கு வராத அப்படிங்கிறது மட்டும்தான் எங்கள் அப்பாவோட இப்போ வரைக்கும் பதிலாகவே இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க.